கிரிவலம் சுற்றும் போது ஒரு தாழ்மையான வேண்டுகோள், முதல்ல ஆடையில் ஒழுக்கம் வேணும், மன ஒழுக்கம் வேணும். அது சுற்றும் போது எதுவுமே பேசக்கூடாது. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்னு அவ்வை பிராட்டி சொல்லியிருக்கார். அதெல்லாம் சாதாரண வரிகள் அல்ல. சிவபெருமானுடைய திருமுடியை பார்த்தது ஒரே ஒருத்தன் தான், மகாவிஷ்ணு. அதான் அடிமுடி அண்ணாமலைன்னு பேரு. tiruvannamalai வந்து நீங்க கும்பிடக்கூடிய இப்போ tiruvannamalai சிவனுங்கிறது வேற. காமம் தப்புன்னு எந்த மதத்திலும் சொல்லல. காமத்துக்கு ஒழுக்கம் வேணும்லடாப்பா, காமத்தில் ஒழுக்கமா இருங்க. அதுல இல்லையே நீங்க இறைவனை சுத்தி என்ன பண்ண போறியே? அண்ணாமலை சுத்தி இருந்தா கிரிவலம் போயிட்டு வந்தா உனக்கு பக்தி கிடைச்சிருமாடா?
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். அகத்திய மாமுனிவரால் அருளாசி வழங்கப்பட்டு ஓலைச்சுவடிகள் மூலம் அகத்தியர் ஜீவநாடி பிரம்மஜோதிடம் என்ற முறையில் தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு ஓலைச்சுவடிகள் மூலம் துல்லியமாக கணித்து பலன் கூறி வரும் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் காசி மேஜர்புரம் என்ற பகுதியில் ஸ்ரீ தர்ம சக்கர ஞானபீடம் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் பல ஆன்மீக பணிகளை செய்து வரும் வாழும் சித்தர் திரு முத்துக்குமாரசுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் தற்போது நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் ஐயா.
itamilthaai டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
நமது நேயர்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அதை அவர்கள் கேட்க இருக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய விளக்கங்களை அளிங்கள் ஐயா.
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி. இப்போ நீங்க வந்து முறையான கிரிவலம் அப்ப இருந்துச்சுன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
அப்ப விட இப்ப இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா, அ மாசம் மாசம் நான் போயிட்டு அண்ணாம அ அண்ணாமலையார வேண்டிட்டு கிரிவலம் போயிட்டு வரேன், வேண்டுதல் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ முறையான கிரிவலம்னா அது எப்படி பின்பற்றணும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கிரினா என்னம்மா? கைலையங்கிரி வாழும் எம்பெருமான்னு சொன்னாங்க. கிரின்னா மலை. கிரிங்கிறதுக்கு ஞானம்னு ஒரு பொருள் இருக்கு. வலம்னா ஞானத்தை வலம் வருதல். தவம் பண்ணும்போது எப்படி அமைதியாக இருக்கணும், அது மாதிரி அந்த கிரிவலம் சுற்றும் போது ஒரு தாழ்மையான வேண்டுகோள், முதல்ல ஆடையில் ஒழுக்கம் வேணும், மன ஒழுக்கம் வேணும். அது சுற்றும் போது எதுவுமே பேசக்கூடாது. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்னு அவ்வை பிராட்டி சொல்லியிருக்கா. அதெல்லாம் சாதாரண வரிகள் அல்ல. சிவாய நமங்கிறத சொல்லணும். இந்த ஆன்மா அவனோடு கலக்கணும். சரிதானா? மழை தெரியக்கூடாது, வெயில் தெரியக்கூடாது, பசி தெரியக்கூடாது, தூக்கம் தெரியக்கூடாது. இப்போ அப்படி யாரும் சுற்றியெல்லாம் இல்லையே. நான் அப்படி தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். காலைல செருப்பு போட மாட்டேன். அங்கே நடந்து போனால் சிவன் எனக்குள்ளே இருக்கார், அவ்வளோதான். அவர் என்னோட கலந்துருக்கிறார், போய்கிட்டே இருப்பேன். முதல்ல அமைதியாக போகணும்ல, நம்மகிட்ட அமைதியே இல்லையே. சிவாய நமத்தை சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே நடங்க. அந்த பௌர்ணமி நாளில் சிவன் அங்கே வராங்கிறது விஷ்ணு வராரு யாருக்கும் தெரியாது. விஷ்ணு சிவன் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு வரலாற்றை சேர்ந்த பிறகு சொல்லுதேன். அடிமுடி பார்த்தவர்கள் அங்கே இருக்கணுங்கிறது விதி. அடிமுடிங்கிறதுக்கு நிறைய பொருள் இருக்கு, நிறைய சொல்ல இன்னொரு இதில் சொல்லியிருந்தேன். சிவபெருமானுடைய திருமுடியை பார்த்தது ஒரே ஒருத்தன் தான், மகாவிஷ்ணு. அதான் அடிமுடி அண்ணாமலைன்னு பேரு. tiruvannamalai வந்து நீங்க கும்பிடக்கூடிய இப்ப tiruvannamalai சிவனுங்கிறது வேற. ஆதி அருணாச்சலம்னு ஒண்ணு இருக்கு, அடி அண்ணாமலைன்னு. அந்த ஆதி அருணாச்சலம் தான் விஷ்ணுவுக்கு காட்சி கொடுத்த இடம். அதை பிரம்மாண்டப்படுத்தி இந்த லிங்கம் வைக்கப்பட்டிருக்கு. உண்மையான அண்ணாமலை, நான் தவறா சொல்லல. அடி அண்ணாமலை ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமான்னு இருக்கு. அருணாச்சலத்துல ரெண்டு இருக்கு. அப்போ ஆதி அருணாச்சலம்னா யாரோ இவன் தானே. திருவரங்கம் வேற, ஆதி திருவரங்கம் வேற. ஆதி திருவரங்கம் அங்கதான் இருக்கு. இந்த திருவரங்கம் இப்போ வந்தது, ஆதி திருவரங்கம் முன்னாலே வந்தது. அதனால அடி அண்ணாமலை ஆதி அருணாச்சலம், சரியா? அதனால மகாவிஷ்ணு சிவபெருமானுடைய திருமுடியை தரிசித்தனால் அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு சுத்தி வர்றது சிறப்பு. சிவனுடைய அருளும் விஷ்ணுடைய அருளும் கிடைக்கணுங்கிறது விதி. ஆனா இப்போ அது வந்து மாசுக்கு ஒரு வாட்டி சுத்திட்டு வந்தா எனக்கு கொஞ்சம் லெவல் கம்மியாயிரும், கூடுனது வியாதி போந்துருதுலாம் இப்படி போறாங்களே தவிர பக்திங்கிறது எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் சிரத்தை. ஏன்னா முதல்ல நீங்க நினைச்சு பாருங்கடா, நம்ம தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கோம். உனக்குன்னு கொடுக்கப்பட்ட விதி, நீ டாக்டரு, நீ வக்கீலு, நீ டிரைவரு, நீ முடிவெட்டுறவன், நீ சலவை தொழிலாளி, ஒவ்வொரு ஆன்மாக்கும் ஒவ்வொரு தொழில் இறைவன் கொடுத்துருக்காங்களோடாப்பா. அதை ஒழுங்காக பண்ணுங்க, தர்மமாக பண்ணுங்க, நியாயமாக பண்ணுங்க, உங்களுக்கு பயப்படுங்கடா. காம தப்புன்னு எந்த மதத்திலும் சொல்லலை. காமத்துக்கு ஒழுக்கம் வேணும்லடாப்பா. காமத்தில் ஒழுக்கமாக இருங்க. அதில் இல்லையே நீங்கள் இறைவனை சுற்றி இறைவனை போறியே, அண்ணாமலையை சுற்றி இருந்தால் கிரிவலம் போயிட்டு வந்தால் அவனுக்கு பக்தி கிடைச்சிருமாடா. தனக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. அந்த ஒழுக்கத்துக்குள்ளே எல்லாரும் இருக்கணும். எல்லாருமே தவறு பண்ணுவோம், தப்பு இல்லை. தப்புலேயும் நிறைய இருக்குது. பாவமே மூணு மாதிரி இருக்குது. பாவம் பாவம்தான், நியாயமான பாவம், அநியாயமான பாவத்தை செய்யக்கூடாது. பாவம் செய்யலாம், அந்த பாவத்தில் நியாயம் இருக்கணும். கண்ணை நிறைவேற கொண்டா அந்த பாவத்தில் நியாயம் இருந்தது இல்லை, அநியாயமான பாவம் செய்யக்கூடாது. அது மாதிரி அது மூலம் கண்ணுக்கு புலப்படாத பாவம் செஞ்சால் கூட அந்த கிரிவலம் மூலம் அந்த பாவம் குறையும்னு விதி இருக்கு. முதல்ல மன ஒழுக்கம், வாக்கு ஒழுக்கம், காம ஒழுக்கம், காய ஒழுக்கம், இந்த நாலு ஒழுக்கத்தை எல்லாரும் கொஞ்சம் பின்பற்றுங்கடா. எல்லா பேரும் நாசமாக போயிட்டீல. உங்களை எப்படி திருத்தனே தெரில. tiruvannamalai சுற்றி வந்துட்டியே, திருச்செந்தூர்ல போய் படுத்து கிடக்கியே, எல்லாத்தையும் படிக்க நான் தப்பு சொல்லலை. நீ யார் இல்லை, எங்கிருந்து வந்த, ஒழுக்கம் வேணுமில்ல, சரிதானா? இறைவன் யாரு? உனக்குள்ளேயே இருக்கான். என்னைக்கே அவங்கள நீங்கள் கும்பிட்டுருப்பீங்களா? இந்த அருள், இந்த பொருள், இந்த ஞானத்தனம் உடம்புகள் கொடுத்துருக்காங்களா கடவுள்? தன்னை தான் அறிதல், அதான் அகத்தாய்வுன்னு பேர். கோயிலுக்கு போகிற தத்துவமே பாதி பேருக்கு தெரியலையே, சரிதானா? கோயிலை தீர்த்தம் கொடுக்காங்க, எதுக்கு கேளுங்க, கொடுத்தாங்க குடிச்சு. அந்த தீர்த்தத்தில் தான் நம்ம பிறக்கோம். ஒரு துளி நீர் தான் தீர்த்தம். இது கண்ணதாசன் சொன்னது. ஒரு துளி தீர்த்தத்தில் தான் பிறப்பு, அதான்டா அப்படின்னாரு. இந்து மதத்தில் சொல்லுவார், தீர்த்தம் எதுக்கே கொடுக்கணும், அதில் தான் நம்ம பிறந்து வந்தோம். ஓ, இதில் தான் நான் பிறந்தேனா? அடுத்தால ஆரத்தி காமிப்பாங்க. அப்பாவுடைய காமம் தீ, இந்த தீயில தான் நான் வந்தேன். ரைட். கருவறைக்குள்ளே இருக்கிறேன், ஆரத்தி காமிக்கிறாங்க. கருந்தி வெளியே வந்தாச்சு, நந்தி வரைக்கும் போயாச்சு, ரிட்டர்ன் போக போகிறேன். நந்தி வரைக்கும் போயாச்சுன்னா உலகத்துக்கு வந்தாச்சு. நந்தியிலிருந்து கருவறைக்குள்ளே போகணும்னா நீ இறைவனை தேடி போய்கிட்டு இருக்க. இது கண்ணதாசன் சொன்னது, நான் சொன்னதில்லை. ஆரத்தி காமிக்கப்பட்ட ஆரத்தி நேராக அங்கிருந்து வருது, நம்ம தொட்டு கும்பிடணும். அப்பா அம்மா கொடுத்து நான் சத்தியமாக இருப்போம்னு. அந்த ஆரத்தி கொடிமரத்து வரைக்கும் நந்தி வரைக்கும் மட்டும் திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது நம்ம பூலத்திலிருந்து வானத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். உள்ளே போயாச்சு, கற்பூரத்தை அணைச்சாரு, விபூதி கொண்டாந்து கொடுப்பாரு. இப்படி தாண்டா நீ ஆக போகிற, இதுதான் வாழ்க்கை, ஒழுங்காயிரு, பூசியாச்சு. இந்த இறை தத்துவம் தான் tiruvannamalai சொல்லப்படுது. எத்தனை பேருக்கு தெரியும்? அது மாதிரி தன்னை தான் அறிந்து தன்னை தான் உணர்ந்து தன் மனதுக்கு எது சரியோ அதுபடி நடங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம்.
जटाभुजङ्गपिङ्गलस्फुरत्फणाफणप्रभावलम्बकुङ्कुमद्रवप्रलिप्यते ஐயா, நிறைவாக ஒரு கேள்வி. உங்களை பார்க்க வந்தவங்களோட வீடியோ இருந்தா தர முடியுங்களா ஐயா?
அதாவதுமா சில செய்திகளை நாங்கள் பரிமாறிக்கொள்ள முடியும். ஏன்னா நான் வந்து நவக்கிரகங்களை மாத்திரம் பார்த்து ஜோதிடம் சொல்லதும் அல்ல, ஒரு ஆன்மாவை பார்த்து அந்த ஆன்மாவுடைய முன்ஜென்மத்தை பார்த்து சொல்கிறோம். ஏன்னா எத்தனை பேர் வந்து பார்க்குறாங்க. சில பேர் அதில் வந்து முன்ஜென்மத்தின் பந்தத்தோடு வருவாங்க. சில செய்தியை நான் சொல்ல முடியாது. ஒரு அம்மா அப்பா வந்திருப்பாங்க, என் பிள்ளைக்கு ஆயுள் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க, சொல்லிடுவோம். என் மகனுக்கு அப்படிம்பாங்க, அதில் கொஞ்சம் டைவர்ட் ஆகும். இது உங்கள் பையன் இல்லைன்னு சொல்ல முடியாது, அது நாங்கள் சொல்லிடுவோம். சில செய்திகள் இருக்கும். ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்குறாரு, ஜோதிடம் பார்க்குறாரு, அதெல்லாம் அவருக்கு தெரியலன்னா எங்கிட்ட வர்றாங்க. கல்யாணமாகி அஞ்சு வருஷம் ஆச்சு, அவங்களுக்கு குழந்தையே இல்லை, ஏன் அப்படின்னு கேட்க என்கிட்ட வர்றாங்க. என்ன சம்பவம் நடக்குன்னா, அவங்களுடைய மூதாதையர்கள், அந்த கணவனுடைய மூதாதையர்கள் ஒரு ஜாம்பவான், ஒரு மிட்டார் மிராசுதார், இல்லை ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு பெண்ணோட உறவு கொள்கிறாங்க. ஒரு ஆறு ஆத்தங்கள்ல அந்த பெண்ணோட உறவு கொள்ளும்போது அந்த பெண்ணு உண்மையை எங்கேயும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு இவருக்கு ஒரு பயம் வருது. பல நாளாக அந்த உறவு நடக்கு. கடையில் அவர் சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கிறையா, எனக்கு எதுவும் எழுதி கொடுக்கலையே, இந்த காமசோத்தை மாத்திரம் அனுபவிக்கிறியே, எனக்கு ஏதாவது கொடுன்னு கேட்கும்போது தாரம்னு சொல்லுவாங்க. நான் தராட்டா நான் இங்கே வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும்போது அந்த ஆற்றுலேயே அந்த பொண்ணை அப்படியே தண்ணிக்குள்ள அமைக்கி அந்த பொண்ணை கொன்றுறாரு. அவ தாத்தா. சரியா, அவங்க அப்பா ஜென்ரேஷன் முடிஞ்சு இவன் வர்றான். ஒவ்வொரு முறையும் இரவு பெண்ணோட உறவு கொள்ளுகிற பொழுது கரெக்டாக அந்த கடைசி நிமிடங்கள் உறவினுடைய ஆனந்த நிலைக்கு போகும்போது அவருடைய முகம் ஒரு இறந்து போன பெண் மாதிரியோ எரிந்து போன பெண் மாதிரி முகமோ தெரியும் போது டக்குன்னு ரெண்டு பேரும் அவுட் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. இந்த பரிகாரத்தில் அவங்களுக்கு குழந்தை வைக்கிறோம். இது போல் நிறைய செய்திகள் இருக்குது, நான் அதெல்லாம் கொண்டு சொல்ல முடியாது. இருந்தாலும் என்னை தேடி சிவகுமாரன் ஒரு ஐயா வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்கி அந்த வீடியோ தர நீங்கள் போட்டுக்கிடுங்க. சரியா? நல்லா இருக்கீங்களா? குழந்தைலாம் நல்லா இருக்காங்களா?
இது உள்ள இருக்கக்கூடிய சுவடிக்கு ரெண்டு சிம்மம் காவல், அதில் ஒரு சிம்மம் இது துவார பாலகர் மாதிரி. இந்த பக்கம் ஒரு சிங்கம் இருக்கு, இது ஒரு காவல். இந்த பெட்டிக்குள்ளேயே இது மாதிரி அகஸ்தியர் விக்கிரகம் ஒன்று இருக்கு. இந்த சுவடி அகத்திய பெருமானால் கிடைக்கப்பட்டது. இதுக்கு தான் ஜீவநாடின்னு பேர். இதை நான் இப்போ திறக்கும்போது இதிலிருந்து வரக்கூடிய சப்தத்தின் மூலமாக கேட்டு தான் நான் இவருக்கு சொல்கிறேன். இவர் எனக்கு பல நெடுங்காலமாக பழக்கமான ஒரு ஆன்மா. தில்லை சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானாக விளங்குகிற தில்லை சிற்றம்பலமே வாழ சிவபெருமான் பரிபாலன கணக்கில் தன்னென தந்தாய் தகப்பன் புண்ணிய கர்மாவை கொண்டு ஆதி கைலாயம் கிரிவாழும் ஆதிசிவன் தாழ் வணங்கி அவன் பதி உரைகிற பார்வதியின் திருத்தாள் வணங்கி கணங்களுக்கு அதிபதியாக விளங்குகிற கணநாதனாகிய விநாயகப் பெருமானை சேவித்து கொண்டு வேண்டியது வேண்டிய வண்ணம் நடக்கும் வண்ணம் உன் நிலைக்கு உண்டான நிலையில் கழிந்து போன மூன்று மாதங்களாக வாழ்க்கையில் பல இன்னர்கள் இடர்பெறும் துயர்கள் வரதா சொல்லுதேன். கடகராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, மகர ராசி யாரும் இருக்கீங்களா?
இருந்தாங்க.
இருந்தாங்க, இப்போ இல்லை அவங்க.
இல்லை,
நீங்கள் ஒரே பையனா மூத்த பையனா?
கடைசி இளைய பையன்.
சிறப்பு. சிம்மராசி நீங்கள் தானா?
நான் தான்.
சிறப்பு. கழிந்து போன ரெண்டரை ஆண்டுகள் வாழ்க்கையில் எல்லாம் மனம், வாக்கு, புத்தி, செல்வம் தன்வசம் தான் இழந்து, தன் உறவு தான் இழந்து வாழணுங்கிற விதி இருக்கு. அதனால் உங்கள் வாழ்க்கை துணைவார் உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும், இல்லைன்னா இறந்து போகணுங்கிற மறைவு காமிக்கு. அவங்க இருக்காங்களா?
இல்லை, கோயிலோட ரெண்டு
இல்லை. சிறப்பு. உங்கள் பிள்ளைகள்லாம் கட்டி கொடுத்துட்டீங்களா ஐயா?
ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், இன்னொரு பையனுக்கு பண்ணணும்.
பையனுடைய ஜாதக ஜென்ம கணக்கை கொண்டு பார்க்கும் பொழுது ராகு கேது அபகார தோஷம் இருக்கிறது. திருமணம் இல்லறமாந்த உறவுகள் ஏற்று வாழும் வகைக்கு எம்பெருமான் அருள் தலமாக விளங்கக்கூடிய திருப்பாம்புரம்னு ஒரு ஊர். திருமணத்தை கொண்டு வருகிற தடையும் திருமணத்தை கொண்டு வரக்கூடிய தோஷமும் நீக்கக்கூடிய அருள் சேத்திரம். சிவபெருமானுக்கு இருநூத்தி எழுபத்தி ஏழு சிவசேத்திரத்தில் திருமணத்துக்கு உண்டான தடையை போக்கக்கூடிய சேத்திரம்னு சொன்னால் இதான் திருப்பாம்புரம்னு பேர். ராகாலிருந்து அந்த பையனை கூட்டு கொண்டு போய் அங்கே பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு ராகு கேது குளம்னு ஒரு குளம் இருக்கிற ஸ்நானம் பண்ணிட்டு நேர கும்பகோணம் வந்துடுங்க. மகாமக குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு மங்களம், தாலி, மாலை, சேலை, நூல் தரக்கூடிய மங்களாம்பிகைங்கிற அம்மா இருக்காங்க கும்பகோணத்தில். மனம் நிறைந்த மனம் ஒத்த மனம் அறிந்த உறவால் மனையாள் வந்து சேர்வாள் உன் மகனுக்குன்னு அகத்தியர் வாக்கு.
ஒரு மாதத்துக்குள்ள போய் நமஸ்காரம் பண்ணுங்க, திருமணம் சீக்கிரம் நடக்கும். சரியா? வேற என்ன கேட்கணும்?
என்னுடைய அடுத்த கட்ட நிலைமை எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
தன் மனைவி போன பிற்பாடு இந்த ஆன்மாவுக்குன்னு உணவு, உறக்கம், சுகம், பந்தம்னு ஏதாவது வேணும்ல. ஒரு படகு போகும்போது ஒரு துடுப்பு போயிட்டா ஒரு துடுப்பு இருக்கணும்ல ஐயா. படகு அப்போதானே கரை சேரும். இந்த படகு, படகுன்னா உடல், ஆன்மா. சரியா? அதனால் உறவு மாத்திரம் வாழ்க்கை இல்லை, காமம் மாத்திரம் வாழ்க்கை இல்லை. காமம் கழித்து ஞானம் பெறலான்னு விதி இருக்கு. காமம் கழிந்து போனால் ஞானம் வரும். காமங்கிற சுகத்தை கழிந்து போனாலும் ஞானம் வரும். காமம் என்கிற சுகத்தை அடக்கினாலும் ஞானம் வரும். இது அகத்தியர் ஞான சூத்திரம். அதில் காமம் களிற்று யானை, காமத்தை கழித்தாலும் ஞானம் வரும். காமம் என்கிற களிற்றாகிய யானை அடக்கினாலும் ஞானம் வரும். அதனால காமம் என்கிற யானையை அடக்கி முடிச்சாச்சு. காமம் கழித்து ஞானம் பெறலாம். அதனால் உனக்குன்னு, இந்த ஆன்மாக்குன்னு, இந்த சரீரத்துக்குன்னு, இந்த பந்தத்துக்குன்னு தாயிலும் மேலான பரிந்து காட்டக்கூடிய பாசமும் தாயிலும் மேலான சிறந்து பார்க்கக்கூடிய ஆன்மாவுடைய உறவுகள் வரலாம்னு விதி இருக்கு. வந்தால் அதை ஏற்றுக்கொண்டு வாழலாங்கிற விதி உண்மை சத்தியமாய். சரியா ஐயா?
ஐயா, என்னோட மகளோட எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப பலகீனப்பட்டு போயிடுச்சு கடந்த ரெண்டாண்டு காலமாக. என்னுடைய மனைவியினுடைய மரணத்துக்கு அப்புறம் என்னுடைய சரீர பலம் ரொம்ப கெட்டு போச்சு. ஆமாம், ரெண்டு.
மரணம்ங்கிறது வேற, யாருக்கும் மரணம் கிடையாது.
அதுக்கப்புறம் நான் சரியாக எழுந்திரிக்கலை. அது என்ன காரணம் எப்படி
மரணம்னு நினைக்கப்படாது. தன்னுடைய மனையாள், உங்க மனைவி விட்ட மூச்சு காற்று இப்ப எங்க இருக்கு?
இல்லை புரியுது.
காற்றோட காற்றா கலந்துருச்சு. அபர ஞானம்னு சொன்ன ஞானத்தால அப்படி உட்கார்ந்து அவங்க மனைவியுடைய சுவாசத்தை நீங்க சுவாசிச்சு அவங்க கூட நீங்க பேசுற மாதிரி பார்க்கலாம், இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவங்க இல்லை இருக்குன்னு நினைங்க, இல்லைன்னு நினைக்காதங்க. எங்க அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். எங்க அம்மா அப்பா இருக்காங்க. தென்பொதிகை காற்றலோடு வீசுகிற தெண்டலா எங்க அம்மா இருக்காங்க. நான் பூஜை செய்யும் போது அகத்திய பகவானா எங்கள் அப்பா இருக்காங்கன்னு நினைங்க. எல்லாரும் ஒரு நாளைக்கு இந்த மண்ணை விட்டு போகக்கூடியவங்க தானே. உடல் அழியும் உயிரழியும் ஆன்மா அழியாத, ஆன்மா அழிவற்றது என்னைக்கு இருக்கும். சரியா? அல்ல உங்க மனையாள் பாகம் தந்து, தேகம் தந்து, உற்ற உயிர் தந்து, உறவு தந்து, உள்ளன்பு பாசத்தோடு பெற்றுக் கொடுத்த பிள்ளைகளும் தான் உண்டு. அந்திம காலம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த ஆன்மா எங்கேயும் போல உங்களுக்குள்ளே யாபித்து கொண்டிருக்கிறதா அந்த ஆன்மாவுடைய கணக்கு. என்னை எண்ணி வருத்தமோ என்னை எண்ணி கவலையோ கொள்ள வேண்டாம், நான் இவனோடு இருப்பேன் என்று சொல். இது யதார்த்தமாக வரது என்று சொல்லிட்டு இருக்கேன். அல்ல அந்த ஆன்மா கூட தான் ஐக்கியப்படுது. நீங்கள் மகிழ்ந்தா அது மகிழும், நீங்கள் வருத்தப்பட்டால் அது வருத்தப்படும். ஆனால் மகிழ்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இது
அதனால் மகிழ்ந்து பாருங்க.
இதுல ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது இந்த விஷயம், அவங்களுடைய மரணங்கள்.
இறைவன் மீது வைப்பது பக்தி, இல்லறத்தின் மீது வைப்பது காமம். பக்தியும் காமமும் கலந்ததான் வாழ்க்கை. பக்தி அழிஞ்சு போகாது, காமம் அழிஞ்சு போகும். சொல்லுங்க. காமத்தையே கொஞ்சம் அழுத்தமாக பார்த்தா அதுக்கு வேற பொருள் உண்டு. நான் முன்பு சொன்னது போல ஆறுதலுக்காக தேற்றுதலுக்காக நான் சொல்லலை. மனையாள் உண்டு மாண்புற நிலைப்பாட்டுக்குள், மனதால் உறவால் உன்னோடு வாழ்கிறார் என்றே நினைத்துக்கொள். அந்த ஆன்மா உன்னோடு லாபித்துக் கொண்டு மனமோ வாக்கோ உனக்கு குறைகள் வருகிற பொழுது உன்னுடைய தாயார் குலதெய்வமாக சொல்லக்கூடிய குலதெய்வம் கணக்கில் வருது. மாடன் முண்டன் முனியன் கற்பனோடு வாழக்கூடிய அந்த குலதெய்வம் வருது. அந்த குலதெய்வத்தை போய் வணங்கும் பொழுது உங்கள் மனையாளுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மாற்றங்கள் வரும், மன நிம்மதி கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். சரியா ஐயா? சரி.